Hello viewers, welcome to AK Info in Tamil. இன்னைக்கு நம்முடைய சேனலில் என்ன இன்ஃபர்மேஷனை பற்றி பார்க்க போகிறோம்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை இதை பல மாதங்களாக விண்ணப்பிக்கப்பட்டு அதற்கான அமௌண்ட் வந்து அக்கௌண்ட்டில் வந்துட்டு இருக்கு. அதில் ஒரு சில மகளிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பலை, அதுக்கு மேல்முறையீடு பண்ணாங்க. மேல்முறையீடு பண்ணி ஒரு சிலருக்கு வந்திருக்கு, இன்னும் பலருக்கு வராமல் இருந்திருக்கு. சரிங்களா? இப்போ 2023 முடிய போது 2024 ஜனவரி மாதம் இது வரைக்கும் விண்ணப்பிக்காதவங்களும் ஒருவேளை மேல்முறையீடும் வந்து அதில் சேர்த்துக்கலாம். சரிங்களா? விண்ணப்பிக்காதவங்களுக்கு வந்து புதுசாக விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வந்து அமைச்சர் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இப்போ 2024 ஜனவரி மாதம் எப்படி அந்த கல்வி அந்த உரிமை தொகை வந்து விண்ணப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதே மாதிரி மேல்முறையீடு பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக நீங்களும் அந்த விண்ணப்பிக்கிற அந்த ஆப்ஷனுமே கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை வந்து ஜனவரி மாதம் வந்து நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணலாம். எங்கே அப்ளை பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இ சேவை மையங்கள் மூலியமாக தான் கண்டிப்பாக அப்ளை பண்ண முடியும். சரிங்களா? ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து மேல்முறையீடு பண்ணுறதே பார்த்தீங்கன்னா இ சேவை மையங்கள் மூலியமாக தான் பண்ண வச்சாங்க. அதே போன்று வந்து புதிதாக நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய எதுவுமே ஃபார்ம் மூலியமாக கொண்டு வருவாங்களான்னு கேட்டால் அது ரொம்ப கம்மி தான். ஒருவேளை ஆன்லைனில் கொண்டு வந்தால் இ சேவை மையங்கள் கொண்டு வருவாங்க, ஃபார்ம் மூலியமாக கொண்டு வந்தால் அதே மாதிரி உங்களுடைய ஓட்டு போடக்கூடிய பூத்துல இருந்து அந்த ஃபார்ம் கொடுப்பாங்க. பெரும்பாலும் இ சேவை மையங்கள் மூலியமாக தான் அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரி, ஓகே, இது வரைக்கும் எனக்கு கிடைக்கல, இல்லை நான் புதுசாக அப்ளை பண்ண போறேன்னா உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்? 2024 ஜனவரி மாதம் இது ஓப்பன் ஆயிடுச்சுன்னா நமக்கு என்ன டாக்குமெண்ட் கையில் இருந்துச்சுன்னா நம்ம உடனே அப்ளை பண்ணிக்கலாம். அது ஆஃப்லைனாக இருந்தாலும் சரி, ஆன்லைனில் இருந்தாலும் சரி, எப்படினாலும் விண்ணப்பிக்கிறதுக்கு இந்த சான்றிதழ் கண்டிப்பாக தேவை. ஒருவேளை நீங்கள் இன்ன வரைக்கும் விண்ணப்பிக்கலன்னா இந்த சான்றிதழ் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ நம்ம விண்ணப்பிக்கக்கூடிய முதல்ல பார்த்தீங்கன்னா உங்கள் பேரில் ஸ்மார்ட் கார்டு இருக்கணும், உங்கள் ஃபேமிலி பேரில். அதுக்கப்புறம் உங்கள் பேரில் வந்து வங்கி இருக்கணும், அந்த வங்கி ஆதாரோட லிங்க் ஆகிருக்கணும். சரிங்களா? ஃபோன் நம்பர் இருக்கணும், ஆதார் இருக்கணும், அதுக்கப்புறம் வருமான சான்றிதழ் வச்சுக்கோங்க, இருப்பிட சான்றிதழ் வச்சுக்கோங்க, இபி பில் வச்சுக்கோங்க. தேவைப்படக்கூடிய ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோதான். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வங்கி புத்தகம் பொறுத்து அந்த வங்கி புத்தகத்தில் நிறைய குழப்படிகள் இருக்குது. என்னன்னா நீங்கள் ஆதார் லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய வங்கியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து ஆதார் லிங்க்டு பேஸ்லேயும் அனுப்புகிறாங்க, நீங்கள் அக்கௌண்ட் கொடுத்து வந்து ஆல்ரெடி லிங்கில் இருந்துச்சுன்னா அதுக்கும் அனுப்புகிறாங்க. சரிங்களா? ரெண்டு விதமாக அனுப்பி வைக்கிறாங்க. அதேமாதிரி ஃபோன் நம்பர் வந்து தயவு செஞ்சு தெளிவாக கொடுத்துக்கோங்க. ஃபோன் நம்பர் எழுதும்போது தெளிவாக எழுதிக்கோங்க. மேல்முறையெல்லாம் பண்ணும்போது லாஸ்ட் டைம் வந்து மேல்முறையில் பண்ண முடியல. அது காரணம் என்னன்னா ஃபோன் நம்பர் சரியாக இல்லாததுனால. சரிங்களா? ஸோ இவ்வளோ தான். இந்த மாதிரி சான்றிதழ்லாம் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா மேல்முறையீடு பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஸ்மார்ட் கார்டு, அதுக்கப்புறம் பாஸ்புக்கு, ஃபோன் நம்பர், ஆதார், வருமான சான்றிதழ், இன்கம் சர்டிஃபிகேட், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் இபி பில், இந்தந்த சான்றிதழ்கள் இருந்தாலே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா மேல்முறையீடு, அது போக வந்து நீங்கள் புதுசாக விண்ணப்பிக்கக்கூடியவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 2024 ஜனவரி மாதம் கண்டிப்பாக எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போடுவேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இது போன்ற பயனுடைய தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக மகளிர் சம்பந்தமாக உள்ள வீடியோக்களை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.